அன்னை தியானம். ஓம் அன்னையே, கதவை திறவுங்கள். வணங்கி நிற்கிறோம் வலிமை பெற. யாரிடம் வருவோம் குறை களைய? அன்னையே, அகிலத்தை காத்து அருளை தர. அன்னையே, கதவை திற. தீயாய் பரவும் நோய் அகல. அன்னையே, கதவை திற. கலக்கம் நீங்கி நலத்தை பெற. அன்னையே, கதவை திற. இன்றே வருவாய் கருணை தர. தாயே, கதவை திற. அச்சங்கள் நீங்கி அமைதி பெற. அன்னையே, கதவை திற. சங்கடம் போக்கி வாழ்வு தர. கதவை திற. தீமைகள் நீக்கி நலம் அருள. அன்னையே, கதவை திற. சூழும் தொல்லைகள் தாண்டி வர. அன்னையே, கதவை திற. பிணிகள் பயங்கள் கடந்து வர. தாயே, கதவை திற. நோயை விரட்டும் துணிவை தர. அன்னையே, கதவை திற. வேண்டித் தொழுகிறோம் மீண்டு வர. அன்னையே, அன்னையே சரணம் சரணம். அன்னையே சரணம் சரணம்.